மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தேதி மட்டும்தான் மாறுகிறது, வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்று சொல்லக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உறுதியாகவே விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உறுதியாகவே ஒவ்வொரு பெயர்ச்சியையும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என பல பெயர்ச்சிகளை அடுத்தடுத்து மாற்றத்தை சந்தித்தாலும் கூட எங்களுடைய வாழ்வில் பெரிய அளவிற்கு முன்னேற்றம் நிறைந்தவையாகவே இல்லை என்று சொல்லக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த தருணம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை உறுதியாகவும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி நிச்சயமாக வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை மேசராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த தருணத்தில் நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல செய்தியுடன் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை பல கிரகநிலைகள் உறுதியாக எடுத்து காட்டுகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக இந்த தருணத்தில் வலம் வருகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சில நேரங்களில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டாலும் கூட அதை எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அதைவிட மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றி அமைக்கப் போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். இருவரும் ஒரே கல்வி தகுதியை பெற்றவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இருவருமே ஒரே மதிப்பெண்ணுடனும் நன்கு படிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். கல்வி படிப்பை முடித்ததற்கு பிறகு இருவரும் ஒரு நிறுவனத்தில் வேலைக்காக விண்ணப்பிக்கிறார்கள். அப்படி விண்ணப்பிக்கும் போது அதில் ஒருவர் தேர்வு செய்யப்படுகிறார், மற்றொருவர் நிராகரிக்கப்படுகிறார். காரணம் என்னவென்றால் ஒருவர் நன்கு விரைவாக பேசக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறார். மற்றொருவர் சற்று பொறுமையாக நிதானமாக பேசக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறாருங்க. இதை தவிர மற்ற இருவருக்குமே இருக்கக்கூடிய அனைத்து தகுதிகளுமே ஒரே மாதிரிதான் இருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட அந்த நபர் சோர்வடையவில்லை. உடனடியாக மேலும் தன்னுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்காக பயிற்சி நிறுவனம் ஒன்றில் இணைந்து அரும்பாடுபட்டு படிக்கிறாருங்க. வருகின்ற அரசு போட்டித் தேர்வில் இருவருமே பங்கு பெறுகிறார்கள். அப்படி பங்கு பெறும் போது அந்த வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டவர் முழு நேர பயிற்சியை அதிகமாக எடுத்ததால் இவரை காட்டிலும் அதிக மதிப்பெண்ணுடன் எடுத்து தேர்ச்சி பெறுவது மட்டுமல்லாது அரசாங்க வேலையிலும் இணைந்து விடுகிறாருங்க. இவருக்கு இணையான பலம் பொருந்திய அவரால் அந்த வேலையை பெற முடியவில்லை. ஏனென்றால் அவர் அந்த நிறுவனத்தில் சேர்ந்ததன் காரணமாகவே அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலை பளு காரணமாக சற்று காலம் இவரால் ஒதுக்க முடியாமல் போயிற்று. ஆனால் முழுமையாக இவருக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டதால் அந்த போட்டித் தேர்வை நோக்கி தயார் செய்யக்கூடிய அளவிற்கு நேரம் போதிய அளவிற்கு கிடைத்ததால் இவர் வெற்றி பெறுகிறாருங்க. இது போன்றுதான் மேசராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல்வேறு வகையான நிகழ்வுகள் தேதி மட்டும்தான் மாறுகிறது. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி என பல பெயர்ச்சிகள் வந்தாலும் பெரிய அளவில் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி திட்டமிடுங்கள். அப்போது உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்பு உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகிறாருங்க. குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான முயற்சிகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் காரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் மட்டும் தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கவில்லை. அவருடன் இணைந்து ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் வலம் வருகிறார். சூரியன் மற்றும் குரு இணைந்து வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையில நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தடைதாமதம், சிக்கல், சிரமம் இல்லாமல் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். ஏனென்றால் குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் உறுதியாகவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் அலைச்சல் சிரமம் இல்லாமல் கைகூடுவதோடு ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். கடன் சார்ந்த முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. பெரிய அளவில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் முடிவெடுக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே மிகப்பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது மிக வலுவாக ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஜென்மத்தை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் சுக்கிரன் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வருவது கூடுதல் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நுழைந்திருப்பது நீங்கள் எதிர்பாராத தனலாபத்தையும் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. பொதுவாகவே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஜென்ம ராசியை விட்டு விலகும் போது நிறைந்த நன்மை கிடைக்கும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நவ கிரகங்களிலே அதீத ஆளுமை பெற்ற சுக்கிரன் தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் உறுதியாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். தேதி மட்டும்தான் மாறுகிறது, வாழ்க்கையில் மாற்றமே இல்லை என்று வருத்தப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சுக்கிர பெயர்ச்சி இந்த வேளையில் நடைபெறக்கூடிய தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல மனதிற்கு மகிழ்ச்சியையும் நிறைவையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராகுவும் பலம் பெறுகிறார். எனவே இந்த தருணம் என்பது சனி மற்றும் ராகு இணைந்திருக்கக்கூடிய தருணம் என்பதால் உறுதியாகவே உத்தியோகம், தொழில் ரீதியாக மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். தற்போதுதான் வேலையை இழந்திருந்தாலும் புதிய வேலையில் உடனடியாக இணைவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி ராகு ஏற்படுத்தி கொடுக்கின்றன. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து வலம் வருவதால் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். முன்னேற்றமும் வளர்ச்சியும் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே எளிதில் கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயம் இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய நான்கில் வித்யாகாரகரான புதன் வலம் வருகிறார். நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. குரு சந்திர யோகம் உட்பட சந்திரன் மிக வலுவாக குருவுடன் இணைந்தும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று நான்கிலும் அதற்கு பிறகு ஐந்திலும் வலம் வரப்போகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் குரு, சூரியன், கேது மற்றும் செவ்வாய் என பல கிரகநிலைகளுடன் இணைவதால் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே மேசராசிக்காரர்களின் வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திரனின் இணைவு பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்த கொடுக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.